Sindhu Bhairavi new promo ரொம்ப பைத்தியம் மாதிரி கதறி கதறி அழுதுட்ருக்காங்க வீட்டில் ஸ்னேகா. அவங்களுடைய அப்பா இருந்துட்டு ஸ்னேகா என்னம்மா ஆச்சுன்றாங்க. அப்பா சிவா என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, என்னை அவாய்ட் பண்ணுறா, அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பான்றாங்க. சிவா இப்படியெல்லாம் பண்ணுறதுன்னுவாங்க. ஏமா என்ன இருந்திருந்தாலையும் நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தானம்மா ஸ்னே ஸ்னேகா கொஞ்சமாச்சும் யோசிச்சிருக்கணும். டேடி நீங்களும் எல்லாரும் மாதிரி பேசுகிறீங்களா, அது சிவா மாதிரி பேசுகிறீங்களா? இங்கே பாரும்மா, நீ பண்ணது தப்பு, அதுதான் சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. எனக்கு யாருமே வேண்டாம், உங்கள் பொண்ணுடைய சந்தோஷம் வேணும்னா தயவு செஞ்சு நீங்கள் பேசுங்கன்றாங்க. சரிம்மா நான் பேசி பார்க்குறேன்றாங்க. இங்கே ஸ்னேகாவுடைய அப்பா ஸ்னேகாவை நினச்சி கவலையோடு இருக்காங்க. ச்சே நம்ம பொண்ணுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அவள் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாளே அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பைத்தியம் மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. சிவாவுடைய ஃபோட்டோ வச்சு, சிவா நான் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், இந்நேரத்துக்கு உன்னை டோட்டலாக மாற்றி வச்சுருப்பேன். ஆனால் என்னுடைய பிளானு எல்லாமே வந்து ஃபாயில் பண்ணிட்டா அந்த சிந்துன்றாங்க. கண்டிப்பாக அவளை சும்மா விட மாட்டேன். என்னை என்னுடைய லைஃப்பை இந்த அளவுக்கு வந்து ஃபாயில் பண்ண அவளை கண்டிப்பாக நான் விடவே மாட்டேன். அவளுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆகுவேன். அவளுக்கு எதனா ஒன்றுனா நீ துடிச்சு போகிற, உனக்கு எதனா ஒன்றுனா அவள் துடிச்சு போகிறா, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா சிவான்றாங்க. எல்லாம் நான் இடம் உனக்கு அந்த அளவுக்கு கொடுத்து வச்சுட்டேன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக வந்து எல்லாமே நான் சரி செய்வேன்ட்டு பைத்தியம் மாதிரி ஸ்னேகா தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. தான் பொண்ணு இப்படியெல்லாம் பேசுறதை பார்க்கும்போது அவங்களுடைய அப்பா ஸ்னேகாக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டு சிவாவுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. சொல்லுங்க அங்கிள், என்ன விஷயம்? ஸ்னேகா கிட்ட ஏன்பா பேசுறதுல அவள் பைத்தியம் மாதிரி சொன்ன விஷயங்களை சொல்கிறான்னே சிவாவுமே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க. Thank you.